ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாருக்கும் வணக்கம். எல்லோரும் TNPSC group 2 and group 4க்காக prepare பண்ணிகிட்டு இருப்பீங்க. ஸோ இந்த வீடியோவில் என்ன பார்க்க போகிறீங்கன்னா, என்னோட மிட் நைட் ஸ்டடி vlog தான் பார்க்க போகிறீங்க. எனக்கு வந்து நைட் ஸ்டடி vlogனா ரொம்ப பிடிக்கும். ஸோ அதனால் நான் வந்து இந்த மிட் நைட் ஸ்டடி vlog-ஐ சூஸ் பண்ணேன். ஸோ வந்து 11 o'clock கிட்ட ஒரு ஸ்டார்ட் பண்ணேன். நான் ஃபஸ்ட்டு என்ன எடுத்தேன் அப்படின்னா, ஸோ எழுத்து இலக்கணம் முடிச்சாச்சு, சொல்லு முடிக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு எடுத்தேன். அதை நான் பார்த்துருப்பீங்க எத்தனை நாள் வந்து நான் சொல்லு இலக்கணம் எடுத்துக்கிட்டே இருக்கேன்னு சொல்லி. அது வந்து பெண்டிங் ஆகிட்டே இருக்குது. ஸோ அதை நான் கொஞ்சம் தான் எடுத்தேன். ஸோ கொஞ்சம் எடுத்ததுக்குள்ளே அதுக்கப்புறம் பேபி அழ ஆரம்பிச்சிட்டா. ஸோ பேபி பக்கத்தில் கொஞ்ச நேரம் தட்டி கொடுத்துட்டு அதுக்கப்புறம் மறுபடியும் வந்து உட்காந்து படிக்க ஆரம்பித்தேன். ஸோ அதுக்கப்புறம் என்ன எடுத்தேன் அப்படின்னா, உங்களுக்கு வந்து சந்தை நுகர்வோர் மற்றும் பாதுகாப்பு அந்த லெசனும், அதுக்கப்புறம் சமத்துவம், இந்த ரெண்டு லெசனுக்கான வீடியோஸ் வந்து அப்படியே டீச் பண்ணிட்டு இருந்தேன். ஸோ அது மாதிரி எனக்கும் மெமரைஸ் ஆன மாதிரி ஆகும். ஸோ ஓகேங்களா, அந்த இதை அப்படியே நான் வீடியோ எடுத்துக்கிட்டு அதுக்கப்புறம் அவங்களுக்கு அப்படியே சென்ட் பண்ணிகிட்டே இருந்தேன். அதனால தான் உங்களுக்கு வந்து மிட் நைட்டில் வந்து அது வந்து சென்ட் ஆகிருக்கும். ஓகேங்களா. ஸோ நெக்ஸ்ட் வந்து என்ன, அதுக்கப்புறம் அது வந்து அந்த ரெண்டு லெசனை அப்படியே பெண்ட் பண்ணி வச்சுட்டு 7th ஸ்டாண்டர்டில் இதுக்கு முன்னாடி உள்ள லெசன் 3 லெசன் இருக்குல்ல, ஸோ அந்த 3 லெசனை என்ன பண்ணேன் அப்படின்னா படிக்க ஆரம்பிச்சிட்டேன். செம்ம குளிர், ரொம்ப கிளைமேட் அவ்வளோ சில்லுன்னு இருந்துச்சு. ஸோ சத்தியமாக முடியல. ஸோ வந்து கீழே உட்காந்து படிக்க முடியல. ஸோ நல்லா சேர் ரெண்டு சேர் எடுத்து போட்டு என்ன பண்ணேன், படிக்க ஆரம்பிச்சிட்டேன். ஸோ அதில் வந்து என்ன பண்ணுறேன் அப்படின்னா, நான் 7th ஸ்டாண்டர்டில் இருக்கக்கூடிய அந்த 3 பாலிட்டி லெசனையும் வந்து ஃபினிஷ் பண்ணேன். மீதி இருக்கக்கூடிய உங்களுக்கு நான் டீச் பண்ணி நேற்று அனுப்பியிருந்தேன்ல, ஸோ நுகர்வோர், அதுக்கப்புறம் சமத்துவம் பெறுதல், இந்த லெசனை வந்து நான் என்ன பண்ணேன், நெக்ஸ்ட் டே வந்து நான் படித்தேன். அதாவது இன்றைக்கி நான் வந்து என்ன பண்ணேன், படித்தேன். ஸோ இதில் வந்து என்னது அப்படின்னா, இப்போ மாநில அரசு இந்த மாதிரி லெசன்லாம் இருந்துச்சுல்ல, ஸோ இந்த லெசன். அதுக்கப்புறம் நான் என்ன பண்ணுவேன்னா, ஃபஸ்ட்டு ஒரு பேஜை வந்து நான் படிப்பேன். ஸோ படித்து முடிச்சுட்டு அதுக்கப்புறம் என்ன பண்ணுவேன் அப்படின்னா, நமக்கு முன்னாடி ஏதாவது ஒரு சாமி இருந்துச்சு அப்படின்னா அந்த சாமிகிட்ட வந்து ஒப்பிப்பேன். ஸோ அப்போ வந்து எனக்கு வந்து அப்பப்போ பார்த்து பார்த்து சொல்லுவேன். ஸோ அது இருக்க தான் செய்யும். ஸோ இருந்தால் அப்படி சொல்லும்போது எனக்கு கொஞ்சம் இன்னும் கொஞ்சம் கான்ஃபிடென்ட் ஆகும் படிக்கிறதுக்கு. ஸோ அதுக்கப்புறம் என்ன எடுத்தேன் அப்படின்னா, ஒரு 2 to 3 மணி வரை என்ன எடுத்தேன் அப்படின்னா மேக்ஸ் எடுத்தேன். ஸோ LCM HCF அந்த அந்த வெண்டிங் வீடியோ இருக்குல்ல, ஸோ அதை வந்து என்ன பண்ணேன், எழுதிட்டு இருந்தேன். ஸோ அதுக்கப்புறம் உங்களுக்கு வந்து மறுநாள் வந்து, அதாவது இன்றைக்கி வந்து என்ன பிளான் போடலாம், ஸ்டடி பிளான் போடலாம் அப்படின்னு சொல்லிட்டு அதை நான் எழுதி நோட் பண்ணிகிட்டு இருந்தேன். ஸோ அதை தான் நானும் படித்தேன். ஸோ அதே மாதிரி மார்னிங் வந்து 10 to 12 ஓகேங்களா. ஸோ அந்த டைமில் என்ன சமத்துவம், சந்தை, நுகர்வோர் பாதுகாப்பு, இந்த ரெண்டு லெசனையும் என்ன பண்ணேன், ஃபினிஷ் பண்ணேன். ஸோ ஃபினிஷ் பண்ணிட்டு என்ன பண்ணேன், உங்களுக்கு ஷெடியூல் வந்து எழுதணும் அப்படின்னு சொல்லி அதில் போட்டிருப்போம்ல, ஸோ ஷெடியூல் எழுதலாம்னு சொல்லிட்டு நல்லா மார்க் பண்ணி வச்சுருந்தேன். நான் எப்போவுமே ஃபுல் மந்த்துக்கு போட மாட்டேன், 1 வீக் 1 வீக் தான் போடுவேன். ஃபுல் மந்த் போட்டுட்டு அதுக்கப்புறம் நம்மளால் படிக்க முடியல அப்படின்னா ரொம்ப கஷ்டமாக இருக்கும். ஸோ அதனால் என்ன பண்ணேன், 1 வீக்குக்கு நான் போட்டிருக்கேன். ஸோ இந்த வீடியோ வந்து ஃபுல்லாக உங்களுக்கு நாளைக்கு வரும். ஓகேங்களா. ஃப்ரைடே, அதாவது இன்றைக்கி மார்னிங் வந்து 10 to 12 நான் என்ன படித்தேன் அப்படின்னா, 7th ஸ்டாண்டர்டில் நான் உங்களுக்கு நோட்ஸ் சென்ட் பண்ணியிருந்தேன்ல, சமத்துவம் பெறுதல், அதுக்கப்புறம் இன்னொன்று வந்து சந்தை நுகர்வோர் பாதுகாப்பு. ஸோ அதையும் வந்து என்ன பண்ணேன் அப்படின்னா படித்தேன். அதுக்கப்புறம் உங்களுக்கான ஷெடியூலை வந்து நான் எழுதிக்கிட்டு இருந்தேன். ஸோ அடுத்த வாரத்துக்கான ஷெடியூலை 12 o'clock வந்து என் பேபியை கூப்பிட கிளம்பிட்டேன். ஸோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள்.